வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம் முன்னூற்றி அறுபது டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் மூன்று தொலைக்காட்சிகளில் அரசியல் குறித்த விவாதங்கள் என்கிற பெயரில் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் பரப்பப்படுவதையும் நாம் காண்கிறோம். எனவே மறைக்கப்பட்ட உண்மைகளை உரக்கச் சொல்லவும் பொய்களை முறியடிக்கவுமே இந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் இன்று ஜம்புநாதன் ஆகிய நான், என்னுடன் டாக்டர் பரமேஸ்வரன் ஐயா கலந்து கொள்கிறார். வணக்கம் டாக்டர். வணக்கம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது விவாத மேடைகள்ல?
ஆஹ் நம்ம ஆமா, பொதுவா katchatheevu அடிபட்டது, அதுதான் பொதுவா இருக்கு. நான் தலைப்பை சொல்லிடுறேன். முதல்ல நம்ம எடுத்துக்கிறது இன்னொரு தலைப்பு, அப்புறம் katchatheevu வருவோம். கேஜ் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து இந்தி கூட்டணி ஆர்ப்பாட்டம். பிஜேபி நூத்தி எண்பது இடம் கூட தாண்டாது, சீட்டுகளை கூட பெறாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா ஒருத்தர் கேட்கிறார், பத்து வருஷ ஆட்சி மக்களுக்கு பிஜேபியை பிடிக்கவில்லை, நாடு முழுவதும் பிஜேபிக்கு எதிரான அலையே உள்ளது. ஆஹ்
இவங்க எந்த அலையை பார்த்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இது அவருடைய விஷுவல் திங்கிங் அப்படிம்பாங்களே, அது மாதிரி தான் நம்ம பார்த்துக்கலாமே ஒழிய, போன வருஷம் அஞ்சு மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது.
ஆஹ் ஆமா, ஆ கரெக்ட்.
அந்த ஒன்பது வருஷத்துக்கு ஆட்சிக்கு அப்புறமா அஞ்சு மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது. அஞ்சு மாநிலங்கள்ல நான்கு மாநிலங்கள்ல மகத்தான வெற்றி.
ஆ
அவங்கள இவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு மகத்தான வெற்றி அப்படி பெற்றிருக்கும் போது பிஜேபிக்கு எதிரான அலை வீசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வேடிக்கையா தான் இருக்கு. You cannot you can only laugh it off அப்படின்னு சொல்ற மாதிரியே வேற ஒன்றும் இல்லை.
ஆமா.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள், ஜோக் அடிக்கிறதுக்காக வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப அதே மாதிரி தான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஒண்ணும் இல்லை, டிசம்பர் மூணாம் தேதி தாங்க வந்தது ரிசல்ட். ஆ டிசம்பர் மூணுக்கும் அதுக்கும் இவங்களுக்கு சேஞ்ச் வர்றதுக்கு என்ன ஆயிடுதுன்னு புரியல. எப்போதுமே அசம்பிளியோட பார்லிமெண்ட்ல மோடிங்கிற ஃபேக்டருக்கு தனி இது கூடும், வாக்கு கூடத்தான் கூடுமே தவிர.
அசம்பிளிலேயே அசம்பிளிலேயே ஜெயிச்சு வந்திருக்கும் போது பார்லிமெண்ட் எப்படி நடக்கும்ன்றது நம்ம நம்ம அவருடைய யூகத்துக்கே விட்டு விடுவோம். அடுத்ததா இவங்களுக்கு எல்லாமே மோடி பேஷிங் தான் இப்போ, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரே எய்ம்.
ஆமா,
வேற யாருடா பிரைம் மினிஸ்டரா இருப்பாங்க, உங்களில் யார் தலைவர் அப்பா தெரியாது, ஆளாளுக்கு தலைவர்கள்.
கரெக்ட்.
இப்ப அடுத்ததா அவங்க சொல்றது என்னன்னா, வங்க தேசத்துக்கு மோடி அதிகமான இடத்தை கொடுத்து விட்டார், அது சரியில்லை அப்படின்னு.
ஆமா
அது என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஐயா, ஆமா ஐயா, அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்க, அந்த நிலப்பரப்பை மேப் எடுத்து வச்சு பார்க்கணும். இந்த சீர்திருத்தம் பண்ணதுக்கு, அதாவது இந்த வரை வரையறை பண்ணினதுக்கு முன்ன இருந்தது பார்டர் ரீடிஃபைன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி வந்து அங்க கண்ட்ரோல் மானிட்டரிங், அந்த எல்லை தாண்டி ஒருத்தர் ஒருத்தர் போயிட்டு வருது, அதெல்லாம் எவ்வளவு மட்டுப்பட்டிருக்குங்கிறத போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த மேப்பு சிம்பிளா பார்த்தா தெரியும். அன்னைக்கு இது ப பல வருஷங்களா நடந்துட்டு இருந்தது, பல தசாப்தங்களா நடந்துட்டு இருந்தது. மன்மோகன் சிங் முயற்சி எடுத்தவர், அடுத்தது உள்ளூர்ல மமதா பானர்ஜி, இவங்க ரெண்டு பேரையும் ஆக்ஷன் பண்ணார் சார் அந்த நிகழ்ச்சிக்கு. அவங்கள ரெண்டு பேரையும் பாராட்டிட்டு தான் அவர் பேசவே ஆரம்பிச்சார் அந்த நிகழ்ச்சியில. இன்னைக்கு ரமேஷ் ஜெயராம் ஜெயராம் ரமேஷ் அவர் கேட்கறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. திடீர்னு இதை ஒரு பாயிண்ட் சொல்லிவிட்டார். அதாவது ஏழாயிரத்தி நூறு ஏழாயிரத்தி நூறு சது சதுர அடிகள் தான் நம்ம பெற்றோம், வேற எழுபதா எழுபதாயிரத்தி பதினேழாயிரத்தி நூறு ஏ ஏக்கர் சதுரம் அந்த கணக்கு, அதுல பத்தாயிரத்தி நூத்தி ஐம்பது வந்து இழப்பு அப்படின்லாம் இன்னைக்கு கணக்கு பேசுறாங்க. இதே இவர் மன்மோகன் சிங் மமதா பானர்ஜி அன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு புதுசா ஒரு சந்தேகம் வேணும்ட்டு ஏட்டிக்கு போட்டியா பேசுறாங்கன்றத தவிர அது கிடையாது, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை அதுல. அடுத்த மாதிரி கச்சத்தீவை பெரு பெரிதுபடுத்துவதன் மூலம் மோடி தன்னுடைய ஃபெயிலியர்களை மடைமாற்றுகிறார். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது மோடி எதுவும் ஃபெயிலியர்ஸே இல்லை. மோடி தான் நான் பதினோராவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு இந்தியாவை கொண்டு போயிருக்கேன் பொருளாதார வளர்ச்சியில அப்படின்னு சொல்றாரு. இருபத்தி ஐந்து கோடி மக்கள் ஏழை நிலைமையிலேருந்து வேலை வந்திருக்காங்கிறாரு. அவருக்கு எங்க ஃபெயிலியர்ஸ் இருக்கு? பலவிதமான திட்டங்களை கொடுத்திருக்காரு. அவருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதுக்கு பதில் katchatheevu பத்தி பேசுறதுன்னா ரொம்ப நாளா இவங்க ஒரு புரட்டு விட்டுன்னு இருக்காங்க இல்லையா? katchatheevu தாரை வார்க்கப்பட்டது, தாரை வார்க்கப்பட்டது, அதை மீட்டெடுக்க வேண்டும் மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா நீங்க தாரை வார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க தான்ப்பா பண்ணினீங்க, அந்த தாரை வார்த்ததுக்கு முக்கிய முழுக்க பண்ணது நீங்க தான் அப்படின்றது இப்ப வெளியில வந்திருக்கு.
ஆமா.
அதை அவர் திருப்பி காமிக்கிறார், சொல்லி காமிக்கிறார். திமுகவும் காங்கிரசுமா சேர்ந்து பண்ணிய சதித்திட்டம் தான் அது அப்படின்றத அவர் சொல்லி காமிக்கிறதுக்காக சொன்னதை ஒழிய, ஸ்டாலின் திருப்பி திருப்பி என்ன பேசுறாரு, நீங்க இது மாதிரி katchatheevu போயிடுச்சு, katchatheevu போனதுனால எங்களுடைய மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் போய்விட்டது, அவங்க அதனாலதான் அடிக்கடி ஜெயிலுக்கு போறாங்க, அவங்களையும் நீங்க அவங்கள காப்பாத்துறது இல்லை, இப்படி பலவிதமான பொய்களையும் பொருட்டுகளையும் திருப்பி மீனவர்கள் வாக்குகளையும் தங்க பக்கம் வரணும்னு நினைக்கிறாரு. மீனவர்களுக்கு அந்த நிலை தெரியும் யாரு katchatheevu போக விடலைன்றது. இருந்தாலும் கூட அது ஆதாரபூர்வமா நம்ம இப்ப பேசுறதுக்காக தான், நீங்க திருப்பி திருப்பி இதே சொல்லாதீங்கப்பா, நாங்களும் ரிட்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் மோடி அதை பேசுறாரே ஒழிய இதெல்லாம் பேசாமையே மோடி ஜெயிக்க முடியுங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
அடுத்ததா தேர்தல் நேரத்துல கேஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் அரெஸ்ட் பண்ணியதால பிஜேபி இடி ஐடி சிபிஐ கூட ஒரு கூட்டணி வைத்து விட்டது அப்படின்றாங்க.
ஆமா. நான் வந்து என்ன பாக்குறேன்னா, ஆறு மாசம் முன்னாடியிலேருந்து ஹேமந்த் சோரன் விஷயம் நடந்துட்டு இருக்குது. அவர் கைதாகி ரெண்டு மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து கெஜ்ரிவாலுக்கு ஒன்பது சம்மன் அனுப்பிச்சு அதை அத்தனையும் ஸ்கிப் பண்ணி ரெண்டு பேருமே பல தடவை சம்மன்களை புறக்கணிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து கடைசியில தான் ஹேமந்த் சோரனை இது பண்ணியிருக்காங்க. இவர் கெஜ்ரிவால் வந்து சொல்லிட்டு என்னை தொட்டுப்பார் அப்படிங்கிற மாதிரி சவால் விடுற மாதிரி ஈடிகிட்ட நடந்துட்டு இருந்தாரு. இவரே போய் கோர்ட்ல வந்து தனக்கு ப்ரிவென்டிவ் பெயில் வேணுங்கிற மாதிரி கேட்டாரு. அப்ப வந்து தான் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கோர்ட் இடிக்கு வந்து ஒன்றும் இப்ப தடை போடுறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, ஏன் இன்னும் கைது பண்ணல இவருன்னு தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆகையினால இதுல வந்து இன்ஃபேக்ட் நான் என்ன சந்தேகப்படுறேன்னா, இடி வந்து இவங்களுக்கு மேல சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக பிஜேபிக்கு அகைன்ஸ்டா செயல்படுறதோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் அதனால இதை வந்து
நான் கூட நான் கூட அப்படித்தான் யோசிக்கிறேன்.
எனக்கு இந்த பலத்த சந்தேகம் இருக்கு. அதுதான் பலத்த சந்தேகம் வருது இல்லை நமக்கெல்லாம். சரி, அப்புறம்
நான் கூட அப்படிதான் யோசிக்கிறேன். எதுக்கு எல்லா விஷயத்தையுமே எலெக்ஷன் டயத்துல பண்ண, இதெல்லாம் முன்னாடியே பண்ணிருக்கலாம்.
ஆமா
ஆறு மாசம் முன்னாடி, எட்டு மாசம் முன்னாடியே பண்ணிருக்கக்கூடிய விஷயம்தான்.
ஆமா
இந்த ஹேமந்த் சோரனை பத்தி பேசுறாங்க.
ஆமா
ஹேமந்த் சோரன் பாத்தீங்கன்னா அது ஒரு குடும்ப கட்சி.
ஆ ஆமா
ஹேமந்த் சோரன் போன உடனே அந்த அவருடைய அண்ணியார் இப்ப பிஜேபியில சேர்ந்துட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிற வேற ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கினாங்கன்னு உடனே அவருக்கு கோபம் வந்து இந்த பிஜேபிக்கு சேர்ந்துட்டாங்க.
ஆமா ஆமா
ஸோ அவ்வளவுதான் அந்த இருக்கிற சோரன் பார்ட்டி எல்லாம் அவ்வளவுதான்.
ஆமா ஆ.
அதனால அதை பத்தி பெருமையா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தேர்தலில் பல தொகுதிகளில் தேர்தலை நிறுத்த கலவரம் செய்ய பிஜேபி சதி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்களே, என்ன சொல்லுங்க அதை பத்தி?
ஏதாவது கலவரம் செஞ்சு இந்த தேர்தல் நிற்காதா அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு இந்த இண்டி கூட்டணிக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கட்டாயமா.
ஏன்னா நானூறு தொகுதிகளில் நாங்க தைரியமா ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சு ஸ்டேட்ஸ்ல, நார்தர்ன் ஸ்டேட்ஸ்ல, வெஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல எல்லாம் தம்பிங் மெஜாரிட்டி வந்த பார்ட்டி அது.
ஆமா
அந்த பார்ட்டி எதுக்கு எலெக்ஷன் நிறுத்தணும்?
ஆமா
இவங்க கும்மிடி பூட்டி தாண்டாத கட்சி. அவங்க நோய் இப்ப வந்து இது ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் நினைச்சிட்டாங்க.
ஆமா
இது ஸ்டேட் எலெக்ஷன் இல்ல. நான் இந்த ஸ்டேட்ல இருந்து ஒரு சீட்டு வரலன்னா கூட அங்க அறுதி பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்போது அவங்க எதுக்காக இது நிறுத்தணும்? நீங்க வேணா இங்க வந்து ஐயோ நம்மளுக்கு தோக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சாக்கா அதிமுகவும் பவர்ஃபுல் ஆயிட்டு வருது, பிஜேபி பவர்ஃபுல் ஆயிட்டு வருது, நம்மளுடைய வாக்குகள்லாம் நம்ம ஒன்றும் பண்ணின வாக்குறுதியெல்லாம் ஒன்றும் பண்ணல, அதனால இப்போ நம்மளுக்கு போயிட்டா என்னடா தோத்து போயிட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க வேணா ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்க வழிய பிஜேபி அதை பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சும்மா ஒரு rhetoric wishful thinking at more.
உண்மை உண்மை. அடுத்தது அடுத்த கேள்வி என்ன பாத்தீங்க? அடுத்தது என்ன ஒரு புரட்டுக்கள்.
அடுத்து ஸ்டாலின், அடுத்தது பெரிய பேட்ஸ்மேன் ஆன ஸ்டாலின், கேஜ்ரிவால், சோரன் போன்றவர்களை அம்பையரை வைத்து செயலிழக்க செய்து விட்டது பிஜேபி அப்படின்னாங்க. இப்ப கிரிக்கெட் சீசன், ஐபிஎல் சீசன் இல்லையா, அதனால ஐபிஎல் ஒரு ஐபிஎல் கொஸ்டின் வந்திருக்கு
கரெக்ட். அதான் அதான் ஐபிஎல் ஏலம் எடுத்தவங்க தானே இப்படி கேட்பாங்க. கரெக்ட். அதுல சோரன் வந்து இருக்காரு, அவர் வந்து தன்னை வந்து பெருசா எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட் பேட்ஸ்மேன் அவர் சொல்லிக்கல. ஆனா ஸ்டாலினும் கெஜ்ரிவாலும் தனக்கு தானே அந்த மாதிரி சர்டிபிகேட் கொடுத்துக்கிட்டாங்க, அது நமக்கு தெரியும். இதுல பாத்தீங்கன்னா இந்த இவங்க அதான் முன்னாடியே சொன்னோம், இவங்க ரொம்ப நாள் முன்னாடியே கைது பண்ணியிருக்க வேண்டிய பர்சன்ஸ் தான். இத யாரு அம்பையர்? இது அம்பையர் முதல்ல இவரு சொன்னீங்க, யாரு? தேர்தல் கமிஷன் ஒரு இடத்துல அவங்களே அம்பையர், நீங்க இவங்க இந்த இடத்துல யாரு அம்பையர்மா? இந்த என்ன கணக்கே புரியலையே. இவங்க இவங்க வந்து சொல்றத
இல்ல.
நீதிமன்றம் வந்து அம்பையரமா இவங்களுக்கு நீதிமன்றத்துல இவ்வளவு அவகாசம் கொடுத்ததே எனக்கு வந்து பல பேர் தே தேசபக்தர்கள் இவங்களை ஏன் கைது பண்ணலைன்னு பல பேருடைய ஆதங்கங்க. அப்படி இருக்கிறச்ச இவங்க மட்டும் நியாயமா நேர்மையா நினைக்கிறவங்க என்னங்க, நம்மளாம் ஒரு மூணு சம்மன் நம்ம போலேனாலே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க இடியில, இவங்களுக்கு மட்டும் ஒன்பது பத்துன்னு அரசியல்வாதிகள்னாக்க தனி கணக்கா அப்படின்னு. இத்தனைக்கு இவங்கெல்லாம் இதுல ஒரே ஒரு நிமிஷம், இதுல ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி இவங்கெல்லாம் போய் எங்களுக்கு த அரசியல்வாதிகளை கைது பண்றதுக்குனாக்க கொஞ்சம் யோசிச்சுதான் பண்ணணும், நீங்க இதுக்கெல்லாம் எங்களெல்லாம் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் போகணும்னு போய் கேட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
இதுல எல்லாத்த விட முக்கியம், இதுல எல்லாத்த விட முக்கியம்
அவங்க அப்படியே பிடிச்சி அப்படியே கொத்தா தூக்கி போட்டாங்க. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நீங்க என்னப்பா உங்களுக்கு என்ன கிரீன் சேனல் வேணுமா இதுல அப்படின்னு இவங்களை கேலி பண்ணி பண்ணாத குறையா இவங்களை தூக்கி போட்டாங்க. எவ்வளவோ வாதாடி பார்த்தாங்க. அதனால இதுக்கு போய் சொல்லிட்டு இருக்காங்க.
அதை விட அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கேஜ்ரிவால் சோரன் கூட ஸ்டாலினையும் சேர்த்துட்டாங்களே.
ஆஹ் ஆஹ் உம் ஆஹ்
ஸ்டாலின் ஒன்னும் தப்பு பண்ணாதோ தப்பு பண்ணாதோ நான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ ஸ்டாலின் இவங்க கேஜ்ரிவாலும் சோரனும் திகார்லயும் இன்னொரு ஜெயிலையும் இருக்காங்க.
ஆஹ்
ஸ்டாலினை பத்தியே இந்த மாதிரி பேசுறாங்க, எனக்கு புரியவே இல்லை.
ஆஹ்
ஸ்டாலின் மேல யாராவது அவர் மேல கோபம் இருக்கிற யாராவது ஒருத்தர் அவரையும் இந்த கும்பலை சேர்த்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல
தவறான ஒரு உதாரணமா தான் நான் இதை பாக்குறேன்.
கரெக்ட். இல்ல உட்கட்சி அதான்
ஏன்னா ஸ்டாலின் இந்த வரைக்கும் அவர் எதுவும் தப்பு செஞ்சவர் இல்லை. தவறான உதாரணமா ஏதோ பேசணும் அப்படிங்கிறத இப்படி பேசிட்டாங்களே, ரொம்ப அவங்க வருத்தப்பட வேண்டியிருக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு.
அந்த ஸ்போக்ஸ் பர்சன், ஆமா, அந்த ஸ்போக்ஸ் பர்சன் வந்து இதை சொல்றாருன்னு நினைக்கிறேன், உள் உள்கட்சி விவகாரங்கள் எல்லாம் எடுத்து வெளியில விடுறாருன்னு நினைக்கிறேன்.
யார் சொன்னாலும் அது வருத்தப்பட வேண்டியது.
இது வந்து அந்த இவர் மாதிரி இருக்குமோ, அந்த பிடிஆரோட டேப் மாதிரி ஏதோ ஒரு விஷயமா இருக்கும், உள்குத்து இருக்கு போல இருக்கேன் அப்படின்னு தோணுது. ரைட்டு. அப்புறம் இன்னொரு தலைப்பை நம்ம என்ன பார்த்தோம், காங்கிரஸ் திமுகவுக்கு எதிராக கச்சத்தீவை கையில் எடுத்த பிரதமர், உண்மை பேசுவது யார், அரசியல் செய்வது யார்? அதுல என்ன கேட்டிருக்காங்க, katchatheevu வாழ்வாதாரம் இல்லாத சிறிய தீவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல என்ன நினைக்கிறீங்க?
அது சொன்னது கோபண்ணா, அவர் காங்கிரஸ்காரர். காங்கிரஸ்காரங்கன்னா அப்படிதான் பேசுவாங்க.
ஆ, ஆ,
ஏன்னா முப்பத்தி ஆறாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் லடாக்ல போன போயிட்டான் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல புல் பூண்டு முளைக்காத ஒரு இடம், அந்த இடத்துல போயிட்டு என்னப்பா கவலை அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஆ,
அதே மாதிரி இப்ப கோபண்ணாவும் சொல்றாரு, அது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த விஷயம், இப்ப இவரும் சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம்.
ம், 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 ம்,
இவரும் சொல்றாங்கிறத நம்ம பாக்குறோம்.
ம்,
ஆனா இவங்களுடைய katchatheevu விவகாரம் வந்து இது வெறும் வாழ்வாதாரம் இல்லாத தீவுன்றது தவறான ஒரு விஷயம்.
ம்.
இந்த இடத்துலதான் போய் நம்மளுடைய மீனவர்கள்லாம் போய் அவங்களுடைய போட்டை நிறுத்துவாங்க, வலைகளை எல்லாம் காய வைப்பாங்க.
அந்த
இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். இந்த இடத்துல தான் இப்ப சைனாக்கார ஆட்டையை போட்டு அந்த இடத்துல நம்ம அங்க ஒரு இது டிஃபென்ஸ் இதுக்காக எடுத்துக்கணும்னு பாக்குறான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இதுவே ஒண்ணுமே இல்லாத ஒரு தீவு அப்படின்னு சொல்றதுங்கிறது அவர்களுடைய அறிவு இது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படிங்கிறது. ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ், ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதை பத்தின அறிவெல்லாம் எதுவும் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்றது தோன்றது.
ஆமா.
ஏன்னா இதை சுத்தி ஒரு பத்து குட்டி குட்டி தீவுகள் இருக்கு.
ம்.
இந்த அத்தனை தீவுமே வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி பொசிஷன் அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். அதை ஏன் இது மாதிரி பேசினார் அப்படின்னா, அவருக்கு காங்கிரஸுடைய கல்ச்சர் அது மாதிரி தான், தப்பா பேசும், படிச்சுட்டு வராது, என்ன உண்மை ஏதுங்கிறது தெரிஞ்சுட்டு வராது, இஷ்டத்துக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆமா.
ஏன்னா இதே தான் நேரு, இந்த நேருவும் இதை தான் சொன்னார் அவரு.
ம்.
எனக்கு அது ரொம்ப சின்ன ஐலண்டுங்க, இதை பத்தி என்ன கவலை, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை அப்படின்னு சொன்னாரு நேரு. அதே மாதிரி இந்திரா காந்தி அம்மையான்னு சொன்னாங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு. அப்ப கருணாநிதிட்டையும் சொன்னாங்க, அவரும் சரி சேர்ந்து சரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதா பேச்சு. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது யாருமே மீனவர்களை கேட்காம அவங்களாம் தானா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அடுத்ததா இதை பத்தி ஒரு விஷயம், ஏன்பா நீங்களும் திமுக காரங்களாம் நீங்க என்ன பண்ணீங்க கொடுத்துட்டீங்களே அப்படின்ற போது அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நாங்க செய்யலையா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. என்ன நினைக்கிறீங்க அந்த பத்தி?
கரெக்டா, எனக்கு பல விஷயங்கள் ஞாபகம் வருது இந்த இடத்துல. ஸ்டெர்லைட்டுக்கு ஒப்பந்தம் போட்டுட்டு அப்புறம் எக்ஸ்பான்ஷனுக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டு அப்புறம் வந்து வெளியில வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வச்சாங்க. இப்படி அது எது நிலைமைக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெண்டு பக்கமும் ரெட்டை வேடம் போடுறது திமுக கைவந்த கலை. நியூட்ரினோ, அப்புறம் இந்த விஷயம் அது பேர் என்ன, இந்த இங்கே டெல்டா மாவட்டத்தில் டெல்டா மாவட்டங்களில் அந்த இது மீத்தேன் கேஸ் அது எடுக்கிறதுக்கு எடுத்தது. இப்படி பல விஷயங்கள்ல ஒன்று கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்து இப்படி இது பண்ற மாதிரி பூனைக்கு பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெட்டை வேடம் போடுறது இவங்களுக்கெல்லாம் கைவந்த கலை. அது அவங்க பழகியிருக்காங்க, அதுல மாஸ்டர் அவங்க. அடுத்த மாதிரி கடைசியில இதோட இன்றைக்கு இத்தனை மாதிரி ருசிகரமான பல தகவல்கள் எல்லாம் பார்த்தோம். இவங்களை புரட்டுக்கள் உருட்டுக்கள் எல்லாம் நிறைய பார்த்தோம். நன்றி டாக்டர். நாம் ஒவ்வொரு நாளும்
மிக்க நன்றி சார். நாளைக்கு திருப்பி இது மாதிரி விஷயங்களை பேசுவோம் அலசறதுக்கு.
ஆமா நாம் ஆமா
அதுவும் ஒவ்வொரு இந்த எலெக்ஷன் சூடாக சூடாக ஒவ்வொருத்தரும் வளர்றதும் நிறைய நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆமா
நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா போகும்னு நினைக்கிறேன்.
வன்மத்தெல்லாம் வேற வன்மத்தெல்லாம் வேற கொட்டுறாங்க.
நன்றி, வணக்கம்.
நாம் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த விதத்தில் வெறுப்பு வெறுப்பின்றி சில செய்திகளை உள்ளது உள்ளபடி கொண்டு வர முயற்சிக்கிறோம். எங்களுடைய இந்த முயற்சிக்கு நேயர்கள் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.